அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to A J's channel. Last Sunday நான் என்னோடய மாமியார் வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போது அங்கே நடந்த இஃப்தாரோட விலாக் தான் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். முதல் நாள் நைட் வந்து தராவியா முடிச்சுட்டு தான் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் கிளம்பி போனோம். இஃப்தாருக்கு என்னென்னலாம் வச்சுருந்தாங்க அப்படின்னாக்கா, coloured jelly, pista agar agar, pista flavour agar agar, அப்புறம் வந்து பிளாக் சன்னா, அந்த மாதிரி ஒரு ஒரு ப்ரோட்டீன் ஐட்டம் இந்த மாதிரி சன்னா எடுத்துக்கிறது ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. அதுக்கப்புறம் அவலில் வந்து கார போண்டா, அதுக்கப்புறம் டேட்ஸ், இது வந்து புட்டிங், கேரமல் புட்டிங். இது வந்து எங்கள் சின்ன மாமியார் வீட்டிலேருந்து வந்துருந்துச்சு. எதுனாக்கா அந்த கேரமல் புட்டிங், பட்டர் சிக்கன். இது வந்து தண்ணி சால்னா மாதிரி செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சப்பாத்தி, நல்லாவே சூப்பர் ஸ்வீட்டான யம்மி kunafa, இதெல்லாம் வந்து எங்கள் சின்ன மாமியார் வீட்டிலேருந்து வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் வாட்டர்மெலான், கிரேப்ஸ், அதுக்கப்புறம் சேமியா கேசரி, வடை, சம்சா, போண்டா, வாழைக்காய் பஜ்ஜி இது. அதுக்கப்புறம் கஞ்சி, ரொம்பவே ஸ்பைஸியாக ரொம்ப டேஸ்டான சிக்கன் நூடுல்ஸ், இது எல்லாமே வச்சுருந்தாங்க. ஆனால் இவ்வளோவும் சாப்பிட்டீங்களான்னு கேட்டால் இல்லவே இல்லை. இதில் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் டேஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு seven thirty eight o'clock போல் நான் வந்து திரும்பி கிளம்பிட்டேன். Because மறுநாள் மண்டே, அதனால எனக்கும் ஸ்கூல் இருக்குது, என்னோடய ஹஸ்பண்ட்க்கும் கோர்ட் இருக்குது. அதனால் நாங்கள் ரெண்டு பேருமே கிளம்பியாச்சு. வர்ற வழியில் எல்லாமே அன்றைக்கி வந்து அந்த இஃப்தாருக்கு வந்து ஒரு மாதிரியா ஸ்வீட்டாகவே மைல்டாக இருந்ததுனால எனக்கு வந்து கொஞ்சம் புளிப்பாக இந்த மாதிரி நன்னாரி ஷர்பத் குடிக்கணும்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஜூஸ் ஷாப் பார்த்துட்டு அங்கே ஒரு நன்னாரி ஷர்பத் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. எதுவுமே சாப்பிட முடியல. அதனால எங்கள் மாமியார் என்ன பண்ணாங்க, ஒரு கேரியரில் எல்லாமே எனக்கு வந்து பார்சல் பண்ணி கொடுத்துட்டாங்க. நீ போய் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நைட்டும் வந்து சாப்பிடலாம் முடியாது. அந்த கஞ்சி, ஜூஸ், வடை சம்சா சாப்பிட்றது வயிறு ஃபில் ஆகிடும். அப்புறம் நைட்டு வந்து ஒரு காஃபி மட்டும் குடிச்சிட்டு படுத்தாச்சு. இது எல்லாத்தையுமே நான் வந்து ஃப்ரிட்ஜில் அப்படியே ஸ்டோர் பண்ணிட்டேன். மறுநாள் சஹருக்கு எந்திரிச்சு தான் பட்டர் சிக்கனாக இருக்கட்டும், அப்புறம் அந்த சப்பாத்தி எல்லாத்தையுமே ரீஹீட் பண்ணி திரும்பி சாப்பிட்டோம். இந்த பட்டர் சிக்கன் வந்து ரொம்பவே டேஸ்டியாக, ரொம்ப க்ரீமி டெக்ஸ்சர், சிக்கன் பீசஸ்லாம் அப்புறம் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து தண்ணி சால்னா மாதிரி பண்ணியிருந்தாங்க. அந்த சிக்கன் பீஸ் அப்புறம் பொட்டேட்டோ போட்டு பண்ணியிருந்தாங்க. சப்பாத்தியுமே ரொம்ப சாஃப்டாகவே இருந்துச்சு. இதெல்லாம் வச்சு சஹருக்கு சாப்பிட்டுட்டு எங்களோட சஹர் அன்னைக்கு இப்படி தான் போச்சு. மொதல் நாள் இஃப்தார் ப்ளஸ் மறுநாள் சஹர் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்கள் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.